krishnagiri அருகே உள்ள போத்திநாயனப்பள்ளியில் நாடார் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சங்கத்தின் பெயர் பலகை மற்றும் கொடியேற்று விழா, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் விழா மற்றும் சங்கத்தின் கொடியேற்று விழா என முப்பெரும் விழாவில் பெருத்தலைவரின் திரு உருவ சிலைக்கு அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள போத்திநாயனப்பள்ளி கிராமத்தில் நாடார் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சங்கத்தின் சார்பில் கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளினை முன்னிட்டு வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சங்கத்தின் பெயர் பலகை திறப்பு விழா, பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த தின விழா மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாடார் வெல்ஃபேர் ட்ரஸ்டின் தலைவர் பழனிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் சங்கத்தின் கௌரவ தலைவருமான மகேந்திரன் கலந்து கொண்டு சங்கத்தின் பெயர் பலகை மற்றும் சங்க கொடியினையும் ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, புத்தகம், எழுதுகோள்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த துவக்க விழாவின் போது நாடார் வெல்ஃபேர் ட்ரஸ்டின் சார்பில் கிராமங்கள் தோறும் பெருந்தலைவரின் ஆட்சி காலத்தில் மக்களுக்கு செய்த திட்டங்கள் குறித்து இளைய சமுதாயத்தினர்களுக்கு எடுத்து கூறுவது, ஏழை எளிய மாணவ மாணவிகளின் உயர்கல்வி கட்டிட ஏற்ற நிதி உதவிகள் அளிப்பது, பள்ளி செல்லா குழந்தைகள் மற்றும் இடையில் நின்ற குழந்தைகளை கண்டெடுத்து அவர்களை மீண்டும் பள்ளியில் சேர்ப்பது, குழந்தை திருமணங்களை தடுத்து அவர்களை மீண்டும் பள்ளி கல்லூரிகளில் சேர்ப்பது, போத்திநாயனப்பள்ளி கிராமத்தில் பெருந்தலைவர் காமராஜரின் திரு உருவ சிலை அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது சங்கத்தின் செயலாளர்களான கலைவாணன் மற்றும் நாடார் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள்.